இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு நடத்திய கொடூர தாக்குதலில் ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேல் மக்கள் உயிரிழந்தனர். இருநூற்று நாற்பது பேர் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் எதிரொலியாக சிலர் விடுவிக்கப்பட்டனர். ஆனால் அவர்களின் பிடியில் உள்ள மீதமுள்ள நூற்று முப்பத்தி நான்கு பேரில் முப்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துவிட்டனர் என்று இஸ்ரேல் சமீபத்தில் அறிவித்தது. ஹமாஸ் அமைப்பின் இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேலும் பதிலடி கொடுத்து வருகின்றது. இதனால் பாலஸ்தீனர்களின் மொத்தம் இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் என்று காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களில் மூன்றில் இரண்டு பங்கு மக்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர். அறுபத்தி ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் காயமடைந்து உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்புக்கு எதிராக ஒட்டுமொத்த வெற்றி கிடைக்கும் வரை போரானது தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சபதம் எடுத்துள்ளார். இதனால் எகிப்திய எல்லையையொட்டி காசாவின் தெற்கு பகுதியில் அமைந்த ரபா நகரை நோக்கி செல்ல திட்டமிட்டு அதற்கான நடவடிக்கைகளில் இஸ்ரேல் ராணுவம் ஈடுபட்டு வருகின்றது. இந்நிலையில் அண்டை நாடான லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலின் மவுண்ட் மெரான் பகுதியை நோக்கி ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினர் முப்பத்தி ஐந்து ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தினர். இதனை இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் அறிந்து பதிலடிக்கு தயாரானார்கள். இதன்படி இஸ்ரேலின் போர் விமானங்கள் பறந்து சென்று ஹின்னியே, ஹிப்ஜித், பைசரியே மற்றும் மன்சௌரி பகுதியில் அமைந்த ராணுவ தளம் மற்றும் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பினரின் உள்கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய யாரவுன் பகுதியிலும் படையினர் தாக்குதல் நடத்தியுள்ளனர்.